பல கேள்விகள் பல பத்திரிகையாளர்கள் வந்து பேசுறாங்க.
ஆ ஆமாம்.
இப்ப நீங்க வந்து எப்படிலாம் கதறீங்கடா, எப்படிலாம் கிண்டல் பண்ணீங்கடா, இப்போ வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஆப் வச்சுட்டாங்களே, இப்போ பேசுங்கடா, உங்க வாயில என்னடா இருக்கு அப்படின்னு சொல்லி சில மூத்த பீத்த பத்திரிகையாளர்கள், சில இன்ஃபுளுசர்ஸ் அப்படின்னு ரெண்டு நாளா வந்து ரெண்டு டீயை குடிச்சிட்டு பொங்கிக்கிட்டு இருக்காங்க.
ம் ஆமாம். ம்
ஒரு பதினஞ்சு நாள் தலைமறைவா இருந்தாங்க, மாறு வேஷத்துல எங்கெங்க சுத்திக்கிட்டு இருந்தாங்க.
ம்
சிபிஐ விசாரணைக்கு மாத்தினோடனே எல்லாம் வெளியே வந்துட்டாங்க.
புஷியானதே வெளியே வந்துட்டார் சார் பதினேழு நாளுக்கு அப்புறம்.
வெளியே வந்துட்டாப்புல பல கெட்டப்பில் சுத்திட்டு இருந்தாருந்தாங்க. கமல் தச தசாவதாரம் கமல் மாதிரி பல கெட்டப்பில் இருக்காருண்டாங்க, கடலுக்குள்ள இருக்கிறாருண்டாங்க. சிபிஐ விசாரணைக்கு மாத்தினவனே என்னமோ இவங்க ஜெயிச்சிட்டது மாதிரியும், புஷி ஆனந்தை வந்து விடுதலை பண்ணது மாதிரியும் நீங்க வெளியே வந்து ஆரம்பிச்சாங்க.
ம்
பாக்குறப்ப நமக்கு ஆச்சரியமா இருக்கு, என்ன நடக்குது நாட்டுல. நல்லா வேலை செஞ்ச தலைவா, நான் எங்க கடல்லாம் கடலுக்குள்ள இருந்தேன் தலைவா அப்படின்னு வந்து புஷி சொல்லியிருப்பார். புஷியும் புஷியும் விஜயும் செய்த கான்வர்சேஷன் என்ன அப்படின்பார். வானது என்ன எங்க போனேன், நான் தலைவா உன்னை இட்டுன்னு வந்ததுக்கு என்னை இட்டுன்னு போடுறதுக்கு தேடி இருந்தானுங்க தலைவா, நான் பாண்டிச்சேரி மார்க்கமா அப்படி கடல் மார்க்கமாவே சுத்திக்கின்னு இருந்தேன் அப்படின்னு இருப்பாரு. இனிமேல் நீ கவலைப்படாதீங்க புஷி, நான் வந்து நான் வந்து ஜிகிட்ட பேசிட்டேன், அவங்க எல்லாமே நம்மளை காப்பாற்றிடுவாங்க, ஒன்றும் இல்லை, கட்சியை மட்டும் அடமானாக்க சொன்னாங்க, நான் வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்ட்டு பாப்புல. இதே ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கிறோம். ஜெயலலிதா அந்த மாதிரி இருக்கு, நீங்க இந்த மாதிரி கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, சிஎம் மேடம் நான் யாரும் தெரியுதா மேடம் சொல்லியிருந்தா என்ன நடந்திருக்கு தெரியுமா? கொடநாட்டில் கொண்டு போய் முட்டி விட உட்காந்துப்பான், ஓரமா உட்காரு, நான் சொல்றப்ப தான் நீ எந்திரிக்கணும், அப்படியே உட்காந்துருக்கணும், இப்படி உட்காந்து பாப்பல எங்க கொடநாட்டில். இது ஜோசப் விஜய்னு சொல்லி இந்த விஜய் அது வரைக்கும் நமக்கு யாருக்குமே விஜய்ங்கிற ஒரு ஆளு என்ன ஜாதி மதம்னு கூட தெரியாது.
ஆமாம்
ஜோசப் விஜய் ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்லி அவரை வந்து பிரபலியப்படுத்தி விட்டதே எச் ராஜா. இல்ல இல்ல ஜோசப் விஜய் கிடையாதுங்க, அவரு அவர் ஜோசப் விஜய்ங்க, அவர் ஒரு கிறிஸ்தவருங்க, அவர் ஒரு கைக்கூலிங்கன்னு அவங்க போட்டு அடிச்சாங்க.
சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆதவர்ஜுனா அவர்கள் வந்து நாற்பத்தோரு பேரை நாங்கள் தத்தெடுக்க போகிறோம்னு ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் வந்து மாதம் மாதம் ஐந்தாயிரம் கொடுத்து நாங்கள் வந்து உங்களுக்கு ஆயில் காப்பீடாக கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ஒன்றும் நிறைய செய்யணும், ஏன்னா அவங்க செஞ்ச பாவம் அப்படி, அப்படியாவது பாவத்துக்கு பரிகாரம் செய்யட்டும்.
ம்
அப்போ சொல்றவர் வந்து ஜேபிஆர் காலேஜினுடைய மருமகன், அவர் மாசம் ஐயாயிரம் ரூபா கொடுக்க போறங்கிறாரு.
ஆமாம்.
இவர் லாட்டரி ஓனர் மருமகன், காசு நிறைய வச்சிருக்காங்க, கொடுக்கட்டுமேன்ற.
ஓகே.
வணக்கம் வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களை, சினிமா மற்றும் அரசியல் தொடர்பான செய்திகளை பார்ப்பதற்கு நம்மளுடைய வள்ளுவம் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், கரூர் இஷ்யூ வந்து உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு மாற்ற சொல்லி சொல்லியிருக்காங்க. தவெக தரப்புலேருந்து நேற்று இரவுலேருந்து ஒரே கொண்டாட்டமாக இருக்குது. நீதி வெல்லும்னு விஜய் வர ட்வீட் போட்டிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இது அறியாமையினுடைய உச்சம்தான். விசாரணை இடம் மாறி இருக்கு, தீர்ப்பெல்லாம் வரல.
ஓகே. ம்
அதுக்கு முன்னாடி நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா, நம்ம நம்ம வந்து வெற்றி பெற்றோம் மாறா, நீதி வென்றது மாறா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ப ப பட்டாசு வெடிச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க, பிரியாணி போடுறாங்க, உச்சபட்சமாக அந்த க தலைவரே வந்து நீதி வென்றுச்சு அப்படின்லாம் ட்வீட் போடக்கூடிய அளவு பார்க்குறோம். இது வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு அரசினுடைய வாதங்கள் பலகீனமாக இருந்ததுன்னு நான் சொல்வேன்.
ஓகே.
முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, புஸ்ஸி ஆனந்த் வந்து இங்கே ஒரு முன்ஜாமீன் மனு தாக்கல் பண்ணுறாரு.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் முன்ஜாமீன் மனு என்ன சொல்கிறார் அப்படின்னா, இது ஒரு விபத்து, இதுக்கும் எனக்கு சம்பந்தம் கிடையாது, எனக்கு முன்ஜாமீன் கொடுங்க.
ஓகே.
அந்த நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணது கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன், அவரை கைது செஞ்சிட்டீங்க, என்னைய எனக்கு எனக்கு வந்து முன்ஜாமீன் கொடுங்கன்னு கேட்குறாரு. அதே சுப்ரீம் கோர்ட்டில் போய் என்ன கேட்குறாங்கன்னா, இதில் சதின்னு கேட்குறாங்க.
ஆமாம்.
ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் விபத்துங்கிறாரு, கட்சியினுடைய இன்னொரு நிர்வாகி சதிங்கிறாரு.
ஓகே
இந்த வாதத்தை ஏன் வந்து தமிழக அரசு வலுவாக வைக்கலங்கிறது தான் குற்றச்சாட்டு. இந்த வாதத்தை வச்சிருந்தாலே உங்களுக்கு இந்த வழக்கு அடிபட்டு போயிருக்கும், நிற்கவே நிற்காது. என்னப்பா உங்க கட்சி பொதுச் செயலாளர் விபத்துங்கிறான், நீ வந்து சதிங்கிற, அதை எப்படி ஏற்றுக்குருவாங்க?
சார், ஆனால் அப்படி கம்பேர் பண்ணலாங்களா?
ஏங்க, இப்போ ஒரு நீதிமன்றம்ங்கிறது உச்ச நீதிமன்றம் என்ன, எல்லாம் ஒரே நீதிமன்றம் தானே, எல்லாம் அட்டானமஸ் பார்ட்டி தானா, எல்லாமே ஜுடிஷியல் பார்ட்டி தானா?
ஓகே. ம்.
இப்போ அதை நம்ம மென்ஷன் பண்ணலாம் இல்லையா?
ம்.
ஏன் பண்ணாம விட்டீங்க? அங்கே வாதமே பெருசாக பண்ணலை, அதான் பெரிய வருத்தமாக இருக்குது. என்ன எதனால் விட்டுட்டாங்கன்னு தெரில.
ம்.
வாதங்களை சரியாக வைக்காதனால என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நீதிமன்றமே ஒரு முடிவு பண்ணுறாங்க, இதை சிபிஐக்கு மாற்றிடுவோம், ஒரு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியினுடைய மானிட்டரிங் கமிட்டியாக போடுவோம், ஒரு கண்காணிப்பு குழுவாக போட்டு மாதம் மாதம் அவர்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அதே மாதிரி தமிழக அரசு ஆரம்ப வச்சிருக்கக்கூடிய ஒரு நபர் கமிஷனையும் வந்து நீங்கள் நடத்திக்கங்க, அந்த ரிப்போர்ட்டையும் கொடுங்க.
ஓகே.
நீதிமன்றம் நியமித்த எஸ்ஐடி, அஸ்ரா கார்க் தலைமையில் போட்ட எஸ்ஐடியும் இதுவரைக்கும் நடத்தின அந்த இதையும் கொண்டு வந்து கொடுங்க.
தகவலை கொடுங்க.
இதெல்லாம் கொடுத்தது போக இது இடைக்கால உத்தரவு தான். முதல்ல அதை நீங்கள் நோட்டீஸ் நோட்டீஸ் பண்ணிக்கணும். நீதியெல்லாம் அவன் வென்றுச்சு, நீங்கள் வந்து பட்டாசு விட்டு ஆர்டினி விடுறது, இப்போ இதெல்லாம் வந்து இடைக்கால உத்தரவு.
இல்லை, வில்சனும் அதை குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு, இந்த இடைக்கால உத்தரவு எப்போ வேணாலும் ரத்தாகலான்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ரத்தாலாம் இதுதான் யதார்த்தம், இதுதான்.
ம்.
இது இடைக்கால உத்தரவில் என்னென்னா, இது மொத்தம் அஞ்சு வழக்கு, அதில் ஒருத்தர் ஃபுல் பண்ண தெரியாமல் போட்டு அந்த வழக்கு தள்ளுபடி ஆகி போச்சு.
ம்.
மிச்சமுள்ள மூணு வழக்கில் ஒரு வழக்கு வந்து தவெக சார்பில் வழக்கு, ரெண்டு வழக்கு பாதிக்கப்பட்டவருடைய வழக்கு.
ம்.
அந்த ரெண்டு பேருடைய பாதிக்கப்பட்டவருடைய வழக்கில் ஒருத்தர் வந்து மனைவி இறந்த பேருக்கு, ஒருத்தர் வந்து குழந்தை இறந்த பேருக்கு.
ம்.
ஆனால் அவங்க ரெண்டு பேருமே என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க பார்த்தாலே தெரியுது, அவங்க என்ன சொல்கிறாங்க, பொருளாதார ரீதியாகவும் சரி கல்வி அறிவிலும் சரி பின்தங்கிய ஆட்களாக இருக்கிறாங்க.
ஆமாம்.
அவங்க வந்து டெல்லிக்கு போய் ஃப்ளைட் எடுத்துகிட்டு போய் அங்கே டெல்லியில் சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட்டை கொடுத்து பணம் கொடுத்து அவங்க வந்து ஆளை வச்சு வாதாடி இருக்கவெல்லாம் முடியாது, அவங்களுக்கு தெரியாது.
ஓகே.
அவங்கள்ட்ட அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் அதிமுக நிர்வாகி ஒருத்தர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, உங்கள் பையனுக்கு வந்து இறந்து போயிட்டாரு, நாங்கள் நஷ்டஈடு வாங்கி தர்றோம், குடும்பத்தில் ஒருத்தருக்கு வேலை வாங்கி தர்றோம், இந்த ஃபார்மில் கையெழுத்து போடுங்கன்னு கையெழுத்தை வாங்கி அதை வந்து இவர் தாக்கல் பண்ணதாக கொண்டு போய் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது எக்ஸ்போஸ் ஆனவனே அவங்க மறுப்பாக ஒரு ஒரு டாக்குமெண்ட்டை கொடுத்துருக்காங்க, அதையும் கொண்டு போய் உச்சநீதிமன்றத்தில் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே உச்சநீதிமன்றம் ஆல்ரெடி இதை வந்து அந்த கேஸை வந்து சிபிஐக்கு மாற்றிட்டாங்க.
ஓகே.
அதற்கு அப்புறம் அந்த இதையும் எடுத்துக்கிட்டாங்க. அதை எடுத்துக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, சிபிஐ அதையும் விசாரிக்கட்டும், இது போலியாக தாக்கல் செய்யப்பட்ட மது மனுவாக இருந்தால் அதையும் சிபிஐ விசாரிக்கட்டும், இந்த மனுக்களை நீங்கள் வந்து பிரமாண பத்திரமாக தாக்கல் பண்ணுங்க, தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு வைக்கக்கூடிய விஷயங்களை பிரமாண பத்திரமாக தாக்கல் பண்ணுங்க அப்படின்றாங்க.
ம். ம். ஆமாம்.
இப்போ இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுலாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அங்கே வந்து சதி நடந்துச்சு, கத்தியை வச்சு குத்துனாங்க அப்படின்னு.
ம். ம்.
ஒருத்தர் கூட இது வரைக்கும் கரூர் கூட்ட நெரிசலில் கத்தி குத்து காயத்தோடு வைத்தியம் பார்த்துருக்காங்களாங்கிற செய்தியே இல்லை.
ம்.
ஒரு சிறு பிளேடை கிழிச்சு கொடு எல்லாருமே மூச்சு திணறி நீர்ச்சத்து குறைபாடால் ரொம்ப நேரம் நின்றதன் மயக்கத்தால் இறந்தது தான் ரிப்போர்ட்.
ம்.
ஒருத்தர் கூட அங்கே த அவங்க வந்து வெட்டுக்காயப்பட்டோட யாரும் வந்து இது வரைக்கும் மருத்துவமனையில் அனுமதிக்கலை.
ஓகே.
இதுவே வந்து பேசிக்காக தப்பு. முழுக்க முழுக்க இவர்கள் செய்த தவறை மறைப்பதற்கு டெல்லியில் போய் மறைஞ்சு ஒளிஞ்சிருக்கிறாங்க, அவ்வளோதான். இது என்னென்னா, செங்கோட்டையனுக்கு என்ன பிரச்சனை வந்தால் எங்கே போகிறாரு?
ஓகே.
டெல்லிக்கு போகிறாரு.
ஓகே.
ஓபிஎஸ்க்கு பிரச்சனை வந்தால் எங்கே போகிறாரு? டெல்லிக்கு போகிறாரு. அதிமுக என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா எங்கே போகிறாரு? டெல்லிக்கு போகிறாரு. தமிழ்நாடு கட்சினா நீங்கள் தமிழ்நாடு தமிழக வெற்றி கழகம் தானே, டெல்லி வெற்றி கழகம் முடியாதுல்ல.
அந்த வரிசையில் விஜயும் சேர்றாரா?
சேர்ந்துட்டாரு. என்ன சேர்றாரான்னா சேர்ந்துட்டாரு. எதுக்கு டெல்லிக்கு போகிறீங்க நீங்கள்?
ஓகே.
தமிழ்நாட்டு சட்ட சட்டத்தின் மீது நான் போலீஸ் பண்ண நம்பிக்கை இல்லையா?
ம்.
தமிழ்நாடு நீதிமன்றத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? தமிழ்நாடு அரசு போட்டிருக்கக்கூடிய, தமிழ்நாடு அரசு கூட விட்டுருங்க, நீதிமன்றம் போட்ட அந்த எஸ்ஐடி மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா?
சார், இவங்க ரெண்டு பேருமே சம்மந்தப்பட்ட தலைவரும் தேர்தல் வியூக வகுப்பு பொதுச் செயலாளர் ரெண்டு பேருமே வந்து சிபிஐ விமர்சிச்சிருக்காங்க சார். கடந்த காலங்களில் நேரம் தாழ்த்த தான் வந்து சிபிஐக்கு போவாங்கன்னு ஆதவர்ஜுனும் சிபிஐயும் இடியும் பாஜகவினுடைய கைப்பாவைன்னு சொல்லிட்டு விஜயும் சொல்லியிருக்காங்க சார்.
போராட்டமே பண்ணார்.
ஆமாம்
இதே விஜய் வந்து மடப்புரம் அஜித்குமார் கொலை வழக்கை தமிழ்நாடு அரசு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சிபிஐக்கு மாற்றுறாங்க. என்னென்னா இது நேரடியாக போலீஸ் சம்மந்தப்பட்டிருக்கு, போலீஸே இன்னொரு போலீஸை விசாரிச்சா ஏகப்பட்ட சர்ச்சைகள் வரும்.
ஆமாம். ஓகே.
அதனால் சென்னை ம உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளையில் தமிழ்நாடு அரசு சார்பில் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றுவதற்கு நாங்கள் ஆட்சேபனை இல்லை மாற்றுக்கிட்டாங்க, மாற்றப்பட்டது.
ம்.
அதுக்கு என்ன பண்ணார்னா, நீதி வேண்டும், இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கூடாது, தமிழ்நாடு அரசை விசாரிக்கணும், எஸ்ஐடி போடுங்கன்னு இதே போர்டை வச்சுக்கிட்டு இதே விஜய் தான் பிரச்சாரம் பண்ணார்.
ஓகே.
மா ஒரு ரெண்டு மூணு மாதம் கூட ஆகலை, நீங்கள் இன்றைக்கி சிபிஐ விசாரணை போய் கேட்குறீங்க. நீங்கள் யாரை யார் பக்கம் ஒழிஞ்சுக்கிறீங்க?
ஓகே.
விஜயினுடைய அரசியலே திட்டமிட்டே பிஜேபியால் உருவாக்கப்பட்ட நபர் தான்.
ம்.
இங்கே இருக்கக்கூடிய ரொம்ப நான் பல முறை நான் சொல்லிட்டேன், ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் சொல்லிகிட்டு இருக்கேன், என்னை போன்ற பலரும் சொல்லிகிட்டு இருக்காங்க, பிஜேபியால் உருவாக்கப்பட்டவர் தான் விஜய்.
ஓகே.
இங்கே இருக்கக்கூடிய அந்த சிறுபான்மை வாக்கு, தலித்து வாக்குகள், கிறிஸ்தவ வாக்குகளை விஜயை வைத்து சிதறடிக்கக்கூடிய வேலை செய்கிறாங்க.
ஓகே.
ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு ஆளை வச்சு ஓட்டை பிரிப்பாங்க.
ம்.
உத்தரப்பிரதேசத்தில் முஸ்லீம் வாக்குகளை பிரிப்பதற்காக ஒவைசி, மாயாவதி வாக்குகளை, தலித்து வாக்குகளை பிரிப்பதற்காக மாயாவதி. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு முறையும் ஒரு தேர்தல் வர்றப்ப ஒரு நடிகர் இறக்குறாங்க, கமல்ஹாசன் இறக்குறாங்க. அந்த அந்த கேம்பெயின் மாதிரி பயன்படுத்துவாங்க.
ம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் விஜய்,
ஆனால் கமலஹாசன் வந்து பாஜகவுக்கு போகல, திமுக கூட்டணிக்கு தான் போயிருக்காரு.
அவங்க யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருவாங்க, அவ்வளோதான்.
ஓகே.
ஒரு தேர்தலில் இவரை வச்சு ஓட்டை பிரிப்பாங்க, அதுக்கு பிறகு அவங்க அவங்க வேலை முடிஞ்சுச்சு, அவ்வளோதான், தூக்கி போட்டுருவாங்க.
ம். ஓகே.
இந்த தேர்தலில் விஜயை வச்சு போடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மட்டும் முடியட்டும், விஜயினுடைய நிலைமை என்னன்னு மட்டும் பாருங்க.
ம். சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆதவர்ஜுனா அவர்கள் வந்து நாற்பத்தோரு பேரை நாங்கள் தத்தெடுக்க போகிறோம்னு ஒரு வார்த்தைன்னு சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் வந்து மாதம் மாதம் ஐந்தாயிரம் கொடுத்து நாங்கள் வந்து உங்களுக்கு ஆயில் காப்பீடாக கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ஒன்றும் நிறையா செய்யணும். ஏன்னா அவங்க செஞ்ச பாவம் அப்படி, அப்படியாவது பாவத்துக்கு பரிகாரம் செய்யட்டும்.
ம்.
அப்போ சொல்கிறவர் வந்து ஜேபிஆர் காலேஜினுடைய மருமகன், அவர் மாதம் ஐயாயிரரூவா கொடுக்க போகிறங்கிறாரு.
ம். ஆமாம்.
இவர் லாட்டரி ஓனர் மருமகன், காசு நிறையா வச்சுருக்காங்க, கொடுக்கட்டுமேன்ற நல்ல விஷயம் தானே அது.
ஓகே. ம்.
கொடுக்கட்டும், செஞ்ச பாவமாக தீரும்.
ஓகே.
நீங்கள் ஒருத்தனை கொண்டு போய் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் நிற்க வச்சு தண்ணி கொடுக்காம மயக்கத்தில் இறந்து போய் அதை பார்த்துட்டு ஓடி போய் அதுக்கு பிறகு அதில் உங்களை வந்து அது வந்து அந்த வழக்கிலேருந்து இங்கே தப்பிச்சுக்கிறதுக்காக பாஜக போய் சரண்டர் ஆகி உங்களை நம்பி ஹீரோன்னு நம்பி பின்னாடி வந்த அந்த கூட்டத்துக்கு சேர்த்து கொண்டு போய் அடமானம் வச்சு இவ்வளோ பண்ணியிருக்கீங்க பாவம்.
ம்.
இந்த பாவத்துக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் நிறையா நிறையா பரிகாரம் பண்ணிக்கங்கன்ற.
ஓகே.
உங்களை நம்பி என்ன நம்பி வந்தான் உங்களுக்கு பின்னாடி? நீங்கள் பேசக்கூடிய அந்த சித்தாந்தத்தை நம்பி வந்தானா? இல்லை நீங்கள் பேசக்கூடிய கருத்தியலை நம்பி வந்தானா? இல்லை நீங்கள் சொல்லக்கூடிய அந்த தமிழ் தேசியத்தை வந்தானா? நீங்கள் சொல்லக்கூடிய திராவிடத்தை நம்பி வந்தானா? நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பெரியாருடைய சித்தாந்தத்தை நம்பி வந்தானா? நீங்கள் சொல்லக்கூடிய அந்த அம்பேத்கருடைய கொள்கையை பின்பற்றி நீ உங்கள் பின்னாடி வந்தானா?
ம்.
உங்களே சினிமாவில் பார்த்தா பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஒரு அமைச்சரை வந்து தோல் துண்டப்பட்டு இழுத்து வந்துட்டார், ஒரு முதலமைச்சர் வீட்டுக்குள்ளே போய் அடிச்சுட்டு வந்துட்டார், ஒரே பாட்டில் வந்து ஆட்சியை மாற்றிட்டாரு, இதே மாதிரி ரியலை நம்பு நம்பி பண்ணிடுவாருன்னு நம்பி வந்த கூட்டம் தானே அவன்.
ம்.
அந்த கூட்டத்தை கொண்டு போய் நீங்கள் எங்கே கொண்டு போய் ஜாயின் பண்ணி விட்றீங்க? இப்போ பாஜகவில் கொண்டு போய் இடமான வைக்கிறீங்க.
ம்.
இதைத்தான் நம்ம ஆரம்பத்துலன்னு சொல்கிறோம். அந்த கூட்டம் பக்குவப்படுத்தப்படாத கூட்டம், சித்தாந்த ரீதியாக கூடாத கூட்டம், ஆபத்தான கூட்டம். இவர்கள் எப்படி வேணாலும் டியூன் பண்ணலாம்.
ஓகே.
அவன் கேள்வியே கேட்க மாட்டான்.
ஓகே.
தளபதிக்கு பிரச்சனைனா நீ பிஜேபி சொன்னால் பாரத் மாதா ஜெயனா சொல்லிடுவான்.
ஓகே.
திமுகவை அடிக்கணும் நம்ம வந்து பாரத் மாதா கி சொல்கிறோன்னா சொல்லிடுவான்.
சார் கிட்டத்தட்ட அப்படி தயாராகிட்டாங்கன்னு அப்படி தான் தோணுது சார்.
ஆயிடுச்சே, அப்படியே ஆயிடுச்சு.
கமெண்ட்லாம் பார்க்குறப்ப நமக்கு அப்படி தான் சார் தெரியுது.
அவங்க யாருங்க இந்த ஜோசப் விஜய்னு சொல்லி இந்த விஜய் அது வரைக்கும் நமக்கு யாருக்குமே விஜய்ங்கிற ஒரு ஆள் என்ன ஜாதி மதம்னு கூட தெரியாதுங்க.
ம். ஆமாம்.
ஜோசப் விஜய் ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்லி அவனை வந்து பிரபலியப்படுத்தி விட்டதே எச் ராஜா. அந்த எச் ராஜா வந்து இன்னைக்கு ஆதரவு கொடுக்குறாரு. என்ன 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 நிலைமை பார்த்தீங்களா? நம்ம விஜயை வந்து நடிகர் விஜயா தான் நம்ம பார்த்துருக்கோம், ரசிச்சிருக்கிறோம், கைத்தட்டி இருக்கிறோம், டான்ஸ் ஆடி இருக்கிறோம்.
ஓகே. ம்.
நமக்கு யாருக்கும் அந்த மாதிரியான ஒரு பாகுபாடே கிடையாது. இல்லை இல்லை ஜோசப் விஜய் கிடையாதுங்க, அவர் அவர் ஜோசப் விஜய்ங்க, அவர் ஒரு கிறிஸ்தவருங்க, அவர் ஒரு கைக்கூலிங்கன்னு அவங்க போட்டு அடிச்சாங்க.
ஆமாம்
இப்போ அவங்க தான் பூரா பக்கத்தில் நிற்கிறாங்க. எங்கே வந்து நிற்கிறாங்க பாருங்க. இப்போ நீ கட்சி ஆரம்பிச்சது எதுக்கு உனக்கு? இப்போ யார் வந்து பின்னாடி நிற்கிறா?
சார். இதை பற்றி நிர்மல்குமார் கிட்ட கேள்வி எழுப்புறப்போ விரைவில் சந்திப்போம், விரைவில் அதை பற்றி தொடர்ந்து பேசுவோம்.
யார் பின்னாடி ஒளிஞ்சிருக்கீங்க? அது ஒரு கேவலம். அதாவது என்னென்னா, ஒரு பதினஞ்சு நாள் தலைமறைவாக இருந்தாங்க, மாறு வேஷத்தில் எங்கெங்கே சுற்றிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
சிபிஐ விசாரணைக்கு மாத்தினோடனே எல்லாம் வெளியே வந்துட்டாங்க.
புசியானதே வெளியே வந்துட்டார் சார் பதினேழு நாளுக்கு அப்புறம்.
வெளியே வந்துட்டாப்புல பல கெட்டப்பில் சுற்றிட்டு இருந்தாருந்தாங்க. கமல் தச தசாவதாரம் கமல் மாதிரி பல கெட்டப்பில் இருக்கிறாங்க, கடலுக்குள்ளே இருக்கிறாங்க, கடல் அலை அடித்து வெளியே வந்துருவாருந்தாங்க. ஏகப்பட்ட மீம்ஸ் ட்ரோல்ஸ் அப்போ அங்கே அமைதியாக இருந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்றினவொடனே என்னமோ இவங்க ஜெயிச்சிட்டது மாதிரியும் நீதி வென்றுற மாதிரியும் இவங்க வந்து குற்றமே செய்யாத மாதிரியும் செஞ்சது பூரா வந்து காவல்துறை தமிழ்நாடு அரசு சொன்ன மாதிரியும் புஸ்ஸி ஆனந்தை வந்து விடுதலை பண்ணது மாதிரியும் நீங்கள் வெளியே வந்து ஆரம்பிச்சாங்க.
ம்.
பார்க்குறப்ப நமக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்ன நடக்குது நாட்டில்? தலைமறைவா எதுக்கு, நீ எதுக்கு தலைமறைவாக இருந்து நீ எதுக்கு வெளியில் வந்த? இப்போ உங்களுக்கு தீர்ப்பு வந்துருச்சா? அப்படிங்கும்போது அரசாங்கம் இந்த விஷயத்தில் ஒன்றும் கடுமை காட்டாமல் இருக்கிறோங்கிறது தான் எல்லாருடைய குற்றச்சாட்டு.
ஓகே.
இதே அந்த அம்மா இருந்தால் நீ பண்ணியிருப்பியா? இதே ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கிறோம், ஜெயலலிதா அந்த மாதிரி இருக்கு, நீங்கள் இந்த மாதிரி கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, சிஎம் மேடம் நான் யாரும் தெரியுதா மேடம் சொல்லியிருந்தா என்ன நடந்திருக்கும் தெரியுமா? கொடநாட்டில் கொண்டு போய் முட்டி விட உட்காந்துப்பான், ஓரமாக உட்காரு, நான் சொல்கிறப்ப தான் நீ எந்திரிக்கணும்.
அப்படியே உட்காந்துருக்கணும். இப்படி உட்காந்து பாப்பல எங்கே கொடநாட்டில் குளிராக இருந்தாலும் நீ அப்படி தான் உட்காரணும் நான் சொல்கிற வரைக்கும் இருப்பாங்க. இங்கே என்னென்னா அசால்ட்டாக வந்து சிஎம் சாருங்கிறது, சிஎம் அங்கிளுங்கிறது, தலைமறைவாக இருக்கிறாங்க, திடீர்னு வெளியில் வர்றாங்க, திடீர் திடீர்னு விழுகுதான், திடீர் திடீர்னு உருளுதான், என்னையா நடக்குது? ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கே வராத, ஒரு தேர்தலை கூட சந்திக்காத, முன்ன பின்ன தேர்தல் அனுபவமே இல்லாத ஒரு நாலு நபர்கள் வந்து அரச அரசாங்கத்தை எதிர்த்து பேசுகிறான், தலைமறைவாக இருக்கிறான், நீதிமன்றத்தை விமர்சிக்கிறான். ஒரு போஸ்ட் போட்டோன்னு தூக்குறீங்கல்ல, ஏன் இவங்களே தூக்க மாட்டேங்கிறீங்க?
ஆமாம்.
நீதிமன்றமே தன்னிச்சையாக ஆதவர்ஜுனா மீது வழக்கு பதிவு பண்ணுங்க, இவன் ச சமூகத்தில் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலை செய்கிறான் அப்படின்னு நீதிமன்றம் தன்னிச்சையாக வழக்கு பதிவு செய்யப்பட்ட ஆள் அவங்க வாட்டுக்கு பேட்டி கொடுக்குறாங்க ஜாலியாக.
ம் ம் சார், நேற்று அங்கே உட்காந்து சொல்கிறாரு சார், ஒரு எக்ஸ் மினிஸ்டர் தான் இது எல்லாத்துக்கும் காரணம், அவரை நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த மாதிரியான ஆட்களை தண்டனை வாங்கி கொடுப்போம்.
ம் ஆட்சியை பிடிச்ச பிறகு ம் ஆட்சியை பிடி ஆட்சியை இது இதெல்லாம் வந்து அரசாங்கம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு.
ம்
வழக்கு பதிவு செய்யப்பட்ட ஒரு நபர் வந்து பத்திரிகையாளரை சந்திக்கிறாரு, ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, தலைவராக இருந்தாங்க நான் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க.
சார், இத்தனைக்கும் அந்த நேபாள், பங்களாதேஷ் அந்த புரட்சி அதெல்லாம் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானதுன்னு நினைக்கிறேன் சார்.
இல்லை, இறையாண்மைக்கு எதிரானது.
இறையாண்மைக்கே எதிரானது.
நாட்டில் வந்து ஒரு அமைதியை சீர்குலைக்கக்கூடிய வேலை.
ம்
அதை நீங்கள் நம்ம வந்து ஒரு மக்களாட்சி நடைபெற்றக்கூடிய கான்ஸ்டியூஷன் பாடியில் ஒரு ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த இதில் வந்து புரட்சி பண்ணி நீங்கள் ஆட்சியை மாற்ற முடியுமா? மற்ற மற்ற நாடுகளா நீங்கள் அந்த மாதிரியான ஒரு கருத்தை நீங்கள் பதிவு பண்ணிவிட்டு அதை டெலீட் பண்ணுறீங்க, அது நீதிமன்றம் எடுத்து கண்டிக்குது, அவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணுங்க, இதெல்லாம் ஒத்துக்கவே முடியாதுங்கிறாரு.
ம்
சொன்னவர் சார்ட்டல் ஃப்ளைட் பிடிச்சி போகிறாரு.
ம்
வழக்கு பதிவு செய்யப்பட்டவருக்கு சார்ட்டல் ஃப்ளைட் எப்படி கொடுத்தாங்க? தலைமறைவா பல கிட்டப்பல சுற்றி இருந்த புஸ்ஸி வெளியே வந்துட்டார், நிர்மல்குமார் வெளியே வந்துட்டார்.
இருபது நிமிஷம் விஜய் கிட்ட தனியாக பேசியிருக்காரு சார். என்ன பேசியிருப்பாரு சார்?
என்ன பேசியிருக்க, எங்கே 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 புஸ்ஸி எத்தனை நாள் தலைமறைவாக இருந்தா அப்படின்னு கேட்டுப்பாப்புல. என்ன தலைவா எங்கெங்கெல்லாம் சுத்த வேண்டியது இருக்குது, உன்னை இட்டுன்னு வந்ததுக்கு என்ன இட்டுன்னு போகிறதுக்கு எத்தனை பேர் தேடி இருந்தானுங்க தெரியுமா அப்படின்ட்டு சொல்லியிருப்பாரு. உடனே அப்படியா அப்படின்னு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து ஜிகிட்ட பேசிட்டேன், ஜி வந்து இனிமேல் வந்து நம்மளை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டாரு. டெல்லியில் எல்லா விஷயமும் முடிஞ்சு நீங்கள் தலைமுறைலாம் இனி இருக்க வேண்டாம், கெட்டப்பை கலைச்சிருங்க, வெளியில் வாங்கன்ற பாப்பில். நல்லா வேலை செஞ்ச தலைவா, நான் எங்கள் கடல்லாம் கடலுக்குள்ளெல்லாம் இருந்தேன் தலைவா அப்படின்னு வந்து புஸ்ஸி சொல்லியிருப்பார். புஸ்ஸியும் புஸ்ஸியும் விஜயும் செய்த கான்வர்சேஷன் என்ன அப்படின்பார். வானது என்ன எங்கே போனேன், என்ன தலைவா உன்னை இட்டுன்னு வந்ததுக்கு என்ன இட்டுன்னு போகிறதுக்கு தேடி இருந்தானுங்க தலைவா, நான் பாண்டிச்சேரி மார்க்கமாக அப்படி கடல் மார்க்கமாகவே சுற்றிக்கின்னு இருந்தேன் அப்படின்ட்டு இருப்பார். இனிமேல் நீ கவலைப்படாதீங்க புஸ்ஸி, நான் வந்து நான் வந்து ஜிகிட்ட பேசிட்டேன், அவங்க எல்லாமே நம்மளை காப்பாற்றிடுவாங்க, ஒன்றும் இல்லை, கட்சியை மட்டும் அடமானாக்க சொன்னாங்க, நான் வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்ட்டு பாப்பில். என்ன நடந்திருக்க போது இது ஒரு கட்சி, இதுக்கு பயந்துக்கிட்டு இவங்களை அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்க பாருங்க. அதான் நமக்குலாம் வேதனையாக இருக்குது. இவங்க சவால் வேற வர்றாங்க, எங்கள் எங்கள் ஆட்சியை நாங்கள் ஆட்சியை பிடிச்ச அப்புறம் ஆட்சியை பிடிப்போம்னா ஆட்சி செத்து போச்சு பாவம் மனோரமா, எங்கே போய் நீ பிடிக்க போகிற?
ம் சார், அந்த வ வழக்கில் வந்து உயர்நீதிமன்றத்தில் சொன்ன கருத்துக்கு எல்லாரும் விமர்சனமாக வச்சுட்டு இருந்தீங்க. இந்த கருத்து தப்புன்னும் சரின்னு விமர்சனம் வச்சுட்டு இருந்தீங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் சொன்ன கருத்துக்கு ஏன் விமர்சனம் வைக்கலன்னு சொல்லிட்டு பலரும் பல விஷயங்களை பேசிக்கிட்டு வராங்க சார்.
பல கேள்விகள் பல பத்திரிகையாளர்கள் வந்து பேசுகிறாங்க.
ஆ ஆமாம்.
இப்போ நீங்கள் வந்து எப்படிலாம் கதறீங்கடா, எப்படிலாம் கிண்டல் பண்ணீங்கடா, இப்போ வந்து உச்சநீதிமன்றத்தில் வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஆப்பு வச்சுட்டாங்களே, இப்போ பேசுங்கடா, உங்கள் வாயில் என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லி சில மூத்த பீத்த பத்திரிகையாளர்கள், சில இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படின்னு ரெண்டு நாளாக வந்து ரெண்டு டீயை குடிச்சிட்டு பொங்கிக்கிட்டு இருக்காங்க.
ம் ஆமாம். ம். ஆமாம்.
அவங்களாம் சொல்கிறது, இங்கே சொன்னது உங்களுக்கு வந்து நேர்மையான ஒரு தலையில் ஒரு கொட்டு, நீங்கள் அங்கே போய் ஒளிஞ்சிருக்கிறது யாருக்கு பின்னாடி எங்களுக்கு தெரியும். இனிமேல் நாங்களாம் விமர்சனம் பண்ண வேண்டாம், அவங்களே முடிச்சு விட்ருவாங்க உங்களை.
ம்.
எங்கே போகிற, முட்டுச்சந்துக்கா போகிறேன், தெருவுக்கா போகிறேன் அப்படின்ற மாதிரி தான் பிஜேபி கூடிய கூட்டம் இருக்க ஆட்டோமேட்டிக்காக அவங்க இனி நமக்கு வேலை பண்ணுச்சு.
Okay sir. ம். ம்.
இவனால வந்து அவங்க எதிர்க்க வேண்டிய வேலை இருந்துச்சு, இனி அவங்களே பார்த்துக்குறாங்களே.
Okay sir.
இன்னும் வந்து விமர்சனம் பண்ண வேண்டியதாக நமக்கு ரிலாக்ஸ் பண்ணி விட்டாங்க. நம்ம வந்து தவெக பற்றி இனிமேல் தவெக பாடு, அமித்ஷா பாடு, நமக்கு என்ன இருக்குது?
Okay. Okay sir. பல்வேறு
அவங்க பாடு அனந்த அனந்தம்பி ஒன்றா முன்னா பழகிக்கிடுவாங்க. இந்த வானதி அக்கா கூட நான் சொல்லிட்டாங்க, பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சிறப்பான கூட்டணிலாம் அமைய போகுது தமிழ்நாட்டில், இப்போ பல கூட்டணி நாங்கள் வர்றதுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்றாங்க.
ம்.
சரி ரைட்டு, காஷ்மீர்லேருந்து இன்றைக்கி தமிழ்நாடு வரைக்கும் பாஜக கூட போனவங்களாம் எத்தனை முடிச்சதுன்னு நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம பார்க்குறோம்.
ம்.
அதிமுக பார்க்குறோம், சிவசேனா பார்க்குறோம், காஷ்மீரில் பல கட்சிகளை பார்க்குறோம். எல்லாரும் வந்து முட்டுச்சந்து இருக்காங்க. அது அவங்களாவது கட்சி ஆரம்பித்து தேர்தலை சந்தித்து ஆட்சி அதிகாரத்துலேருந்து முட்டுச்சந்துக்கு போன வழியை பார்த்துருக்கோம். இவர் கட்சி ஆ தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே முட்டுச்சந்துக்கு போயிட்டாங்க, கூட்டு போயிட்டாங்க. வாங்கன்னு வாங்க வாங்க பேசிக்கிட்டே போகலாம் ஜி, வாங்க ஜி அப்படின்னு கூட்டு போயிட்டாங்க.
ம்.
டெல்லி வரைக்கும் போகணும்னு கூட்டு போயிட்டாங்க. இனி வந்து நம்ம பார்க்க வேண்டாமே, ஆட்டோமேட்டிக்காக அவங்களே முடிச்சிருவாங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் சில நாளில் அந்த சே சே அந்த கருப்பு சிகப்பு கொடி வந்து காவியாக கொஞ்சம் மாறிடும், ஃபேட் அவுட் ஆயிரும். சட்டை போட்டோம்னு வச்சுங்களேன், ரெண்டு வாரம் துவைச்சோம்னா அந்த சிவப்பு வந்து காவியாக மாறிடும்.
ம்.
அதே மாதிரி கொடி கொஞ்ச நாளில் காவியாக மாறிடும். அது மாதிரி தான் நடக்க போகுது.
ஓகே.
அதனால் முழுக்க முழுக்க கொண்டு போய்
இப்போ அந்த வாகை பூ பக்கத்தில் வேறு ஏதாவது பூ வருமா சார்?
தாமரை வச்சுருவாங்க.
ம்.
வாகையை தூக்கிட்டு தாமரை மச்சா கூட அவங்களும் தெரியும். அதான் பெரிய காமெடி.
ம்.
நீங்கள் இந்த கொடியில் வாகையை எடுத்துட்டு தாமரையை வச்சா கூட தளபதி செஞ்சால் எல்லாரும் ஒரு நன்மையாக தான் இருக்கும்பாங்க. நான் ஜோசியக்காரன் வந்து யாராவது சொல்லி விட்டாங்கன்னா வந்து ஜோசிய அது தாமரையை தூக்கிட்டு பா வாகையை தூக்கிட்டு வச்சா கூட அதையும் வாகை நம்புவாங்க இவங்க.
ம். எப்படி தூங்கு மூஞ்சி பூ நம்பினாங்களோ அது மாதிரி.
நம்மளாம நம்புவாங்க. ஏன்னா இவங்களுக்கு என்ன தெரிய போகுது. அதனால் வந்து இனிமேல் நமக்கு வேலை இல்லை. இனிமேல் விஜயை பற்றி விமர்சிக்கிறதோ விஜயை பற்றி பேசுறதோ அதெல்லாம் ஜி பார்த்துக்குறார். தம்பி வா தம்பி நான் பேசிக்கிறான்னு கூட்டி போயிட்டாங்க. இனிமேல் உள்ளே வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க பண்ணிக்கிறாங்க. நமக்கு தேவையில்லை, நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. இனி வரக்கூடிய காலத்தில் அவங்களே எல்லாத்தையும் பார்த்துக்குவாங்க.
Okay sir. ஓகே சார். பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.